ஜனவரி மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகள் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆகையால் நில உலகம் நிலைகுலைந்தாலும், மலைகள் ஆழ்கடல் அதிர்ந்து நடுங்கினாலும், கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும், அவற்றின் பெருக்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை. திருப்பாடல் 46 1-3 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியாரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தெண்டனிட்டு நாங்கள் வணங்கி உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் அடைக்கலம் எங்கள் ஆற்றலுமாயிருக்கிற தேவனாகிய உம்மை, எங்களுக்கு உற்ற துணையாயிருக்கிற உம்மை நாங்கள் தாழ்பணிந்து அப்பா நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்றும் மீட்பர் என்றும் நாங்கள் அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய சன்னிதானத்துல உம்மையிடம் நாங்கள் சரணாகதி ஆகுகிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லையில்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தியிருக்கின்றீர். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிட்டாலும் உம்மை தேடுகிற நாங்கள் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தியிருக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாமல் அப்பா எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய், எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற தெய்வமாய் எங்களோடு கூட உடன் இருக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே ஒருவரும் சேரக்கூடாத வழியில சேர்கிறவர். இந்த இரவு வேளையில அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் ஒரு குடும்பமாய் நாங்களும் இணைந்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்முடைய உன்னத நாமத்தை, ஒரியறிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, சர்வ வல்லமையுள்ள அதிகாரமுள்ள நாமத்தை, எங்களுக்கு மீட்பு கொடுக்கும் ஒரே நாமத்தை, எங்களுக்கு சுகம் தரும் ஒரே நாமத்தை, சத்துருக்கள் எல்லாம் அலறி அடித்து கொண்டு ஓடும் ஒரே வல்லமையுள்ள நாமத்தை ஒரு மனதாய் நாங்கள் ஆராதிக்கிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. விண்ணிற்கும் மண்ணிற்கும் எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம் இந்த இயேசு என்ன நாமம். இந்த நாமத்திலே விடுதலை உண்டு, உங்க நாமத்திலே சுகம் உண்டு, உங்க நாமத்திலே எங்களுக்கு மீட்பு உண்டு, உங்க நாமத்திலே எங்களுக்கு சமாதானம் உண்டு ஆண்டவரே. அந்த நாமத்தை ஒரு மனதாய் நாங்களுமே ஆராதிக்கிறோம் ஐயா. அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் எல்லா போராட்டங்களிலும், எங்கள் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளிலும், நெருக்கடிகளிலும், தனிமைகளிலும், வியாதிகளிலும், இழப்புகளிலும் அமைதியில் நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர் என்பதை நாங்கள் உணரும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி. எங்கள் கண்களை திறந்து, உங்கள் அகக்கண்களை எங்கள் மனக்கண்களை திறந்து உம்முடைய வல்லமை உணரும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் தன்னன் தனிமையா இல்லை, எங்கள் போராட்டத்தில் நாங்கள் தனிமையா இல்லை, இதோ துணையாளர் நீர் எங்களை விட்டு ஒரு நாளும் விலகுவதில்லை என்று சொல்லி உம்முடைய இடைவிடாமல் எங்களோடு கூட இருக்கும் இம்மானுவேலாகிய உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா.
எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்திருக்கிற தெய்வமாயிருக்கிறீர். எங்கள் இருதயத்தில் வாழ்கிற தெய்வமாயிருக்கிறீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற தெய்வமாயிருக்கிறீர். எங்களை ஒற்றைக்கு விடாதவராய், நல்ல நண்பராய், நல்ல மணவாளராய், எங்கள் ஆத்தும நேசராய், நாங்கள் உம்மை உணர்ந்தாலும் உணராவிட்டாலும், நாங்கள் உம்மை பிரிந்தாலும் பிரியாவிட்டாலும், நாங்கள் உம்மோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், எங்கள் நினைவாகவே இருக்கிறவர், எங்களோடு கூட இரண்டர கலந்திருக்கிறவர், எங்களை காண்கிறவர், எங்களை காக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவர், எங்கள் இருதயத்தில் வாழ்கின்றவர் அப்பா நீராயிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இதோ இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையானது தூய பவுலுடைய மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றது. திருச்சபை இன்று உலகெங்கும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டவர் தூய பவுலடியார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. புறவினத்தாருடைய திருத்தூதர் என்று அழைக்கப்படும் தூய பவுலடியாருடைய மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடும் இந்த நாள்ல அப்பா பவுலடியாரை போல வைராக்கியமாய் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வேதத்துல ஒரு நிகழ்வு 3 முறை சொல்லப்படுகிறது என்றால் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளலாம் என்பது எழுதப்படாத உண்மை. ஆமாண்டவரே, அந்த விதத்தில் பவுலடியாருடைய மனமாற்ற நிகழ்வையும் 3 முறை திருத்துதர் பணிகளை நாங்கள் வாசிக்கின்றோம். பவுலடியாருடைய மனமாற்றம் கிறித்தவத்தினுடைய திரு அவையினுடைய எல்லைகளை உலகெங்கும் விரிவுபடுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம். ஆமாண்டவரே, அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த வார்த்தையின் வழியாக, குறிப்பாக பவுலடியார் எழுதியிருக்கிற அந்த வார்த்தையின் வழியாக எங்களுடைய வாழ்க்கை நீர் மாற்றிக்கொண்டிருக்கின்றீர். மனமாற்றம் ஒருவரது வாழ்வின் உயர் குறிக்கோளை சரியான பாதையில் மாற்றி அமைக்கிறது. அதனால் பழக்க வழக்கத்திலும் பண்பாட்டிலும் நடத்தையிலும் முழுமையான மாற்றம் உண்டாகிறது. இதனால் உடன் இருப்பவர்களின் வெறுப்பை கூட பெற வேண்டிய நிலை உண்டாகிறது என்று திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் கூறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, வேதத்துல பார்க்கிற சக்கேயுடைய மனமாற்றம் கூட அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது. சக்கேயு வாழ்வை தொலைத்து வசதி வாங்கியவர். ஆனால் அவருடைய உள்ளத்தில் நிம்மதி இல்லை. அவர் இதயம் கரை தேடும் அலையாய் உம்மை தேடுகிறது. அப்படிப்பட்டவரை நீர் அழைத்தீர். இன்று உன்னுடைய வீட்டில் நான் விருந்துண்ண போகிறேன் என்று சொன்னவுடனே புத்தொளி பெற்றவராய், எவரிடமாவது திருடியிருந்தால், யாரையாவது ஏமாற்றி கவர்ந்திருந்தால், ஏய்த்து பிழைத்திருந்தால், சொத்தை அபகரித்திருந்தால் 4 மடங்காய் நான் திருப்பி தந்து விடுகிறேன் என்று தன்னுடைய மனமாற்றத்தை வெளிப்படுத்துகிறார். ஆமாண்டவரே, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயுடைய வாழ்க்கையில மனமாற்றத்தோடு இணைந்து மீட்பையும் ஒரு புதிய வாழ்வையும் நீர் கொடுத்தீர். அதை போன்றுதான் பவுலடியாருடைய வாழ்க்கையிலும் கூட தன்னை அழைப்பதற்கு முன்பதாக அப்பா திருச்சபையை, அதிலும் இதோ நெறியை, இந்த இயேசு கிறிஸ்துவாகிய இந்த உயிருள்ள கடவுளை ஆராதிக்கிற ஏற்றுக்கொள்கிற இந்த திருச்சபையை கொடுமையாய் துன்புறுத்தி எப்படியாவது இந்த கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தவர் இந்த பவுலடியார். அப்படிப்பட்டவரை அப்பா நீர் தடுத்தாட்கொண்டீர். இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று கூறக்கூடிய நிலையில அப்பா வைராக்கியமாய் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காக, மரித்தால் அது எனக்கு ஆதாயமே என்று சொல்லி வாழ்வோ சாவோ நிகழ்வனவோ வருவனவோ வாழ்க்கையின் போராட்டங்களோ எதுவுமே என்னை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லி அப்பா உம்மால் ஆட்கொள்ளப்பட்டவன் என்பதை ஏதோ தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வெளிப்படுத்தினார். ஆமாண்டவரே, எந்த மதத்தை அடியோடு அழிக்க நினைத்தாரோ அப்பா, எந்த மதத்தை பின்பற்றுகிறவர்களை சிறையில் அடைக்க நினைத்தாரோ அவரே உமக்காக உயிர் துறக்க துணிந்தார். உமக்காகவே ஓடினார். உமக்காகவே வைராக்கியமாய் உலகின் கடையெல்லை முதல் உம்முடைய வார்த்தை அறிவித்தார். அதிகமாய் பாடுபட்டு உழைத்து சிறையில் அடைக்கப்பட்டு கொடுமையாய் அடிக்கப்பட்டு பன்முறை சாவின் வாயில நின்று அப்பா எத்தனையோ விதமான பாடுகளை உமக்காய் அனுபவித்தார். ஆமாண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழதான் இன்றைய நாள நாங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பயணங்கள் பல செய்தாலும் ஆறுகளிலும் கடல்களிலும் கள்வர்களாலும் சொந்த மக்களாலும் பிற மக்களாலும் நாட்டிலும் காட்டிலும் கடலிலும் அத்தனையோ இடர்களையும் துன்பங்களையும் அனுபவித்தார். எல்லாவற்றையும் உமக்காக ஏற்றுக்கொண்டார். அப்பா, இன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் கூட பவுலடியாரை போல வாழ்விலும் சாவிலும் உம்மை பற்றி கொண்டு வாழ, எங்கள் இருதயத்தில் உம்மை சுமந்து கொண்டு வாழ, கண்களை உம்மீது பதிய வைத்து எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்பா, இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், பலவீனங்கள், குறிப்பாக எங்களுடைய விசுவாச வாழ்க்கையில உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் விசுவசிக்கிறோம் என்பதின் நிமித்தமாக நாங்கள் அனுபவிக்கிற பாடுகள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்களை ஒரு பொருட்டாய் கருதாமல் எல்லாம் எங்களுடைய மீட்புக்கென்று அப்பா இப்பொழுது நாங்கள் அனுபவிக்கிற துன்பங்களை பாட்டிலும் எங்களுக்காக நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற மகிமை ஏதோ பெரிதாய் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக அந்த மகிமையை நோக்கி, அந்த பரலோக மகிமையை நோக்கி நாங்கள் பயணிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அன்னை மரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரைக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உடைய பிரசன்னத்துக்கு நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. உடைய தெய்வீக அன்பு, உடைய தெய்வீக இரக்கம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும், எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். அப்பா, இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான சொல்ல முடியாத காயங்கள், சொல்ல முடியாத போராட்டங்கள், பலவீனங்கள், தனிமைகள், வெறுமைகள், இழப்புகள், அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா விதமான பாடுகள் எல்லாவற்றிலும் உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களோடு கூட உடன் தங்குவதாக. எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும், எங்கள் வேதனையிலும், எங்கள் சோதனையிலும், எங்கள் இயலாமையிலும் உம்முடைய கரம் உடனிருப்பதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளோடு, போராட்டங்களோடு, குழப்பங்களோடு, கவலைகளோடு, கண்ணீர்களோடு, வெட்கங்களோடு, தலைகுனிவுகளோடு, ஏமாற்றங்களோடு உடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தையும் பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். கவலைகளையும் கண்ணீர்களையும் துடைத்து களிப்பாய் மாற்றுவீராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால எல்லா விதமான கவலையின் ஆவிகள், துக்கங்களை கொண்டு வருகிற, போராட்டங்களை கொண்டு வருகிற எல்லா போராட்டத்தின் ஆவிகளை வேறறுப்பீராக.
உடைய சமாதானம் தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் திடப்படுத்துவதாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், துக்கத்தோடு வேதனையோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், காலை வேளையில எழுந்து தேவைகளை எப்படி சந்திப்பது, அந்த நாளுக்குரிய போராட்டங்களை எப்படி சமாளிப்பது என்று பல்வேறு குழப்பங்களோடு உறங்க செல்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா இன்னுமாய் கூட பல்வேறு போராட்டத்தை நிமித்தமாக இந்த வாழ்க்கை வாழ்வதை விட சாவதே மேலென்ற ஒரு மனசலிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. உடைய இரத்த கோட்டை, உடைய வாழ்வு தரும் வார்த்தையான வல்லமையான கோட்டை, உடைய தூய ஆவியனுடைய நெருப்பு கோட்டை ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்தையும் சுற்றிலும் சூழ்ந்து நின்று பாதுகாப்பதாக. பிள்ளைகளுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் நீரே இருந்து உம்முடைய சிறகுகளுக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.